ஒரு திருமணம் நடக்குது. அந்த திருமணத்தை பார்த்தால் பக்கத்தில் உள்ளவன் கேட்கிறான், இது வந்து பாய் வீட்டு திருமணமா அப்படின்னு கேட்கிறான். பக்கத்தில் உள்ளவன் என்ன கேட்கிறான், இது ஒரு இஸ்லாமிய திருமணமா, ஒரு முஸ்லீம் நடத்தக்கூடிய திருமணமா அப்படின்னு கேட்கிறான். கேட்கிறவன் முஸ்லீம் கிடையாது. ஒரு பேருந்துல பயணிக்கும் பொழுது இது நடக்குது. அவர் கேட்கிறாரு, இது இந்த இவ்வளவு பெரிய கெட் அவுட்லாம் வச்சிருக்கிறாங்களே, பேனர்லாம் வச்சிருக்கிறாங்களே, இவ்வளவு சீரியல் பல்பெல்லாம் போட்டிருக்கிறாங்களே, வாழத்தாரெல்லாம் கெட்டப்பட்டு இருக்குதே, இது இஸ்லாமிய திருமணமான்னு கேட்கிறான். ஆனா இஸ்லாமிய திருமணம் அப்படி இருக்காது. ஆமாப்பா, முஸ்லீம் நடத்துற திருமணம் தான், ஆனா இஸ்லாமிய திருமணம் இல்லை அப்படின்னு நம்ம சொல்ல வேண்டியது இருக்கு. அப்ப அவன் ஒரு அரை மணி நேரம் நம்மளை பயான் பேச சொல்லுவான் அந்த பஸ்ல, ஏன் இஸ்லாமிய திருமணம் இல்லை, ஏன் இஸ்லாமிய திருமணம் இல்லை, இப்ப இஸ்லாமிய திருமணம்னா என்ன அப்படின்னு கேட்கும் போதுதான் நாம என்ன செய்யறோம், அங்க பார்க்கிறோம். இஸ்லாமிய திருமணம் என்பது ஆரம்பத்திலிருந்து முடிவு வரைக்கும் அது அழகான வழிகாட்டுதலை சொல்லுது. நம்ம வாழ்க்கையில் நினைக்கிறோம்ல, திருமணத்துக்கும் இஸ்லாத்துக்கும் உள்ள தொடர்பு என்ன தெரியுமா? நம்மள பெரும்பான்மையானவர்களுடைய கற்பனை, திருமணத்துக்கும் இஸ்லாத்திற்கும் உள்ள தொடர்பு, ஆலிம்சா வந்து ஒரு 10 நிமிஷம் பயான் பேசி அரபியில குத்துபா ஓதி அந்த ஆலிம்சா என்ன செய்வாரு, துவா செய்வார். என்ன துவா செய்வார்? அல்லாஹும்ம அல்லிஃப் பைனஹுமா கமா அல்லஃப்த அப்படின்னு என்ன செய்வாரு, துவா செய்வார். இந்த பிரார்த்தனை தான் இஸ்லாமிய திருமணம் என்று நம்மள பெரும்பான்மையானவர்கள் நினைக்கிறோம். நம்மள பெரும்பான்மையானவர்கள் இஸ்லாமிய திருமணத்திற்கு வைத்திருக்கக்கூடிய அடையாளம், எல்லா முஸ்லிம்கள் அதிகமா வருவாங்க, பிரியாணி என்ன செய்வாங்க, அங்க போடுவாங்க. அங்க என்ன நடக்கும், கூடுதலா ஆலிம்சா வந்து துவா ஓதுவார், ஒரு 10 நிமிஷம் பயான் பேசுவார். அவர் என்ன பேசுறாருன்னு அங்க உள்ளவங்களுக்கு புரியாது, அவருக்கும் என்ன செய்யாது, புரியாது. இப்படியே அந்த சபை கலைஞ்சு நாசமா போயிரும், அந்த இடமே அப்படியே கலைஞ்சு போயிரும், ஒண்ணுமே நடந்திருக்காது. ஏன் இந்த வார்த்தையை சொல்கிறோம் என்று சொன்னால், ஒட்டுமொத்தமா ஆரம்பத்திலிருந்து பெண் பார்ப்பதிலிருந்து திருமணம் முடிக்கின்ற வரைக்கும் மொத்தமா இஸ்லாத்திற்கு முரணான செயல்களை இன்றைக்கு முஸ்லிம் சமூகம் செய்யக்கூடிய காட்சிகளை நம்ம பார்க்கிறோம். நிறைய செய்திகளை கொண்டு வந்திருக்கிறேன். அதுல திருமணம் முக்கியமான விஷயம். திருமணம்னு சொன்னா ஃபர்ஸ்ட் என்ன செய்வோம், பெண் பார்க்க ஆரம்பிப்போம். அதானே நடக்கும். முதல்ல பெண் பார்க்க ஆரம்பிப்போம். பெண் பார்த்தோம்னா ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, துன்கஹுல் மர்அத லி அர்பஇன், ஒரு பெண் 4 விஷயத்திற்காக, துன்கஹுல் அர்பத்து மர்அத்து லி அர்பஇன், ஒரு பெண் 4 காரியங்களுக்காக மணம் முடிக்கப்படுகிறாள். அதுல ஃபர்ஸ்ட் என்ன, ஒன்னு வந்து அவளுடைய அழகுக்காக, இரண்டாவது அவளுடைய செல்வத்திற்காக, மூணாவது அல்லாஹ்வுடைய தூதர் என்ன சொல்றாங்க, அவளுடைய குலத்திற்காக, நாலாவது என்ன சொல்றாங்க, அவளுடைய மார்க்கத்திற்காக. அப்ப மூமினான மக்களுக்கு அல்லாஹ்வுடைய தூதர் அதை சொல்லிட்டு சொல்றாங்க, நீங்கள் அவளுடைய மார்க்கத்தையே தேர்ந்தெடுத்துக் கொள்ளுங்கள். அப்ப மார்க்கம் உள்ள பொண்ணை நீங்க திருமணம் செய்யுங்க அப்படின்னு சொன்னாங்கல்ல. நம்ம பெண்ணு பார்க்க போகையில நம்ம என்ன செய்யறோம் யோசிச்சு பாருங்க. பெண்ணு பார்க்கறதும் இஸ்லாமும் வேற வேற நினைக்கிறாங்க.
இஸ்லாமும் இந்த பெண் பார்க்க போவதும் வேற வேற நினைக்க, அது இஸ்லாத்தினுடைய ஒரு அம்சம். பெண் பார்க்க செல்கிறோமே, அது இஸ்லாத்தினுடைய முக்கியமான அம்சம். அது பெண் பார்க்கிறதுல இருந்து கற்றுக் கொடுக்குது இஸ்லாம். ஒரு பெண்ணை போய் பார்க்க போறதுல இருந்து கற்றுக் கொடுக்குது. அது இஸ்லாத்தினுடைய முக்கியமான சாராம்சம். அல்லாஹ்வுடைய தூதர் அங்கே ஆரம்பிக்கிறாங்க. 4 காரியத்துக்காக பெண் மணமுடிக்கப்படுகிறாள், நீ மார்க்கம் உள்ள பெண்ணை தேர்ந்தெடுத்துக் கொள் என்று உபதேசிக்கிறார்கள். அப்ப என்ன செய்யணும்? ஃபர்ஸ்ட் மார்க்கம் உள்ள பெண்ணை தேர்ந்தெடுக்கணும். ரெண்டாவது அல்லாஹ்வுடைய தூதருடைய உபதேசத்தை பாருங்க. மனம் செய்யக்கூடிய பெண்ணை ஒரு ஆண் என்ன செய்யணும்? கண்டிப்பாக அவளை பார்க்க வேண்டும். அந்த பெண்ணை பார்க்காம, அந்த பெண்ணிட்ட சம்மதம் வாங்காம அந்த திருமணத்தை நடத்தக்கூடாது. நான் சொன்னதுல இருந்து பாருங்க, இதெல்லாம் அப்படி நேர்மாற்றமா இருக்கும். பெண் பார்க்க போவார், அந்த குடும்பம் நல்ல ஒரு நல்ல பேரோட உள்ள குடும்பமா அப்படின்னு பார்ப்பார். பாப்பா அம்மாவெல்லாம் இருக்காங்களா அப்படின்னு பார்ப்பார். குடும்பத்துல உறுப்பினர்கள் எல்லாம் இருக்கிறார்களா என்று பார்ப்பார். அந்த பெண் ஒரு அனாதையாகவோ ஆதரவற்ற நிலையிலோ இருந்துட்டா, கெட்ட பெயர்ல இருந்தா எல்லாரும் புறக்கணிக்கணும், அது வேற. ஆனா ஒரு ஆதரவற்ற நிலையில் இருந்து விட்டார்கள் என்று சொன்னால் உடனே புறக்கணிக்கக்கூடிய சூழலை பார்க்கிறோம். பாப்பா கிடையாதான், அண்ணன் தம்பி கிடையாதான், சொந்த பந்தம் கிடையாதான். அப்ப நீ தானே முதல்ல ஆதரவு கொடுக்கணும் அவளுக்கு. அப்ப எந்த ஒரு ஆதரவும் இல்லைன்னா அவளை முடிக்க மாட்டேன். மார்க்கம் இருக்குது, மார்க்கம் இருக்குது, ஆனா எதுவுமே கிடையாது. அதை புறக்கணிக்கிறான் ஃபர்ஸ்ட். ரெண்டாவது என்ன செய்யறோம்? நல்ல ரெண்டாவது வந்து பெண்ணை பார்க்க போவையில பெண்ணை அந்த ஆண் பார்க்கவே மாட்டான், அந்த பெண்ணும் அந்த ஆணை பார்க்க மாட்டாள். எப்ப பார்ப்பாங்களா? கை மகர் மோதிரம் மாத்துவாங்க பாருங்க, அந்த நேரத்துலதான் பொண்ணு மாப்பிளையும் பார்ப்பாங்க. இப்ப பொண்ணு பிடிக்கலன்னா என்ன செய்யறது? எந்திரிச்சு போயிடலாமா? யார் முடிப்பா அந்த பெண்ணை? அந்த ஆணை யார் முடிப்பா? நிறைய இடங்கள்ல இந்த சம்பவங்கள் நடந்திருக்குது. முஸ்லிம் முஸ்லிம் அல்லாதவர்கள்லாம் கிடையாது, வேறுபாடு கிடையாது. பல இடங்கள்ல இந்த சம்பவம் நடந்திருக்குது. என்ன, பொண்ணை பார்க்கல, அதனால என்ன ஆயிருச்சு? பொண்ணை பார்க்காதனால பொண்ணு பிடிக்கல, நான் சபையை விட்டு வெளியே போறேன். யாரால தடுக்க முடியும்? அந்த பெண்ணுக்கு யார் பதில் சொல்லுவா? ஒருவேளை பெண் எந்திரிச்சு வெளியே போயிட்டான்னு வைங்க, அந்த மாப்பிள்ளைக்கு யார் பதில் சொல்லுவா? வாப்பா அம்மா தானே பதில் சொல்லணும், குடும்பத்தில் உள்ள பெரியவர்கள் தானே பதில் சொல்லணும். அப்ப இதை முறியடிக்கணும்னு சொன்னா நாம செய்ய வேண்டியது என்ன? ஃபர்ஸ்டே கூட்டு போய் பொண்ணை காட்டணும். பிடிச்சிருக்காப்பா, அவ நல்ல ஒழுக்கமானவா, தொழுவா, நோம்பு வைப்பா, கோபத்துல முன்ன பின்ன இருப்பா, அதை சொல்லணும் பிள்ளைகள்ட்ட. அதை சொல்லிதான் என்ன செய்யணும்? பெண் பார்க்க வேண்டும். மாப்பிள்ளை பார்க்கறதா இருந்தா மாப்பிள்ளைய பத்தி பொண்ணுகிட்ட சொல்லணும். தொழுவான், 5 நேரம் தொழுவான், நோன்பு வைப்பான், அவன் மார்க்க கடமைகளை சரியாக நிறைவேற்றுவான் அப்படின்னு அடையாளம் காட்டணும். இதான் இந்த முகம் தான், அந்த முகரை தான் நீ சாவுற வரைக்கும் வாழ போற, இந்த மூஞ்சி தான் நீ சாவுற வரைக்கும் இவன் கூட தான் நீ குப்பை கொட்ட போறேன்னு சொல்லுவோம்ல, அந்த மாதிரி இவன் கூட தான் நீ கடைசி வரைக்கும் இருக்க போற, உனக்கு பிடிச்சிருக்குதான்னு கேட்கணும். இதை கேட்காம திருமணம் முடிச்சு வச்சா அல்லாஹுடைய தூதர் சொல்றாங்க. அல்லாஹுடைய தூதர்கிட்ட ஹன்சா பின் ஹிதாம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு பெண்மணி வந்து கேட்கிறாங்க, அல்லாஹுடைய தூதரே, எங்க வாப்பா என்னுடைய சம்மதம் இல்லாம ஒருத்தரை பிடிச்சி எனக்கு கட்டி வச்சுட்டாரு, நான் இப்ப என்ன செய்யறது? ரசூலுல்லாஹ் கூப்பிடுறாங்க, அப்படி நடந்துருச்சா? அப்படியா செஞ்சுட்டாரு உங்க அப்பா, ரத்து பண்ணிட்டாங்க. அந்த இடத்துல திருமணம் முடிஞ்ச பிறகு விருப்பம் இல்லையா உனக்கு, உன் சம்மதம் கிடையாதா, ரத்து பண்ணு, ரத்து பண்ணிட்டாங்க அல்லாஹ்வுடைய தூதர். எவ்வளவு சூப்பரா பண்றாங்க பாருங்க. அப்ப இஸ்லாம் என்று சொன்னால் எல்லாத்துலயும் வந்து இஸ்லாம் நிற்கும். பாத்ரூம் போனாலும் இஸ்லாம் வந்து நிற்கும். யூதர்கள் கேட்டாங்கல்ல அல்லாஹ்வுடைய தூதர்கிட்ட, உங்க நபி ஒண்ணு விடாம சொல்லி கொடுப்பாரா? ஆமா, சிறுநீர் கழிக்கிறத கூட சொல்லி கொடுப்பாரு. அப்ப நீங்க இஸ்லாத்தை என்ன செய்யக்கூடாது? அது தொழுக, நோன்பு, சக்காத்து, ஹஜ்ஜின்னு நமக்கு ஒரு காலத்துல தப்லீக் ஜமாத்துல சொல்லி கொடுத்தாங்களே, அந்த வட்டத்துல கொண்டு வந்து நிறுத்தக்கூடாது. அது தப்பான கொள்கை. அது எப்படிப்பட்ட கொள்கை? தவறான கொள்கை. அதுல வந்து நிக்க கூடாது. இஸ்லாம் என்பது நான் சிறுநீர் கழிப்பதிலிருந்து, நான் பிறந்ததிலிருந்து, நான் இறக்கின்ற வரைக்கும், நான் இறந்த பிறகு என்ன நடக்கும் என்கின்ற வரைக்கும் எல்லாத்தையும் அடிச்சு சொல்லிக் கொடுக்கும் இஸ்லாம் என்பது. அதான் இஸ்லாம். அப்ப இந்த இடத்துல ஹன்சா பின் ஹிதாம் என்ன செய்யறாங்க? அப்படி கேட்ட உடனே ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த திருமணத்தையே ரத்து செய்யறாங்க. சம்மதம் இல்லாமல் செய்யப்படக்கூடிய திருமணம் அது மனப்பொருத்தமான திருமணம் கிடையாது. அந்த திருமணம் ஹலாலான திருமணம் கிடையாது, அது ஹராம். அதை ரத்து செய்ய வேண்டும் என்று ரத்து செய்கிறார்கள். இன்னைக்கு பெரியவர்களுடைய நிலையை எடுத்து பாருங்க, பொண்ணுட்ட அனுமதியே கிடையாது. பாப்பா சொன்ன என் மவ கேப்பா, அப்படி பிடிச்சு கொண்டு போய் கட்டி வைக்கிறாங்க பிள்ளையில, பொம்பளை பிள்ளையில. மாப்பிள்ளை பிடிக்கல வாப்பா அப்படிங்கிறா. சமீபத்துல கூட அப்படி ஒரு நிகழ்வு வந்துச்சு. என் பேச்சை கேட்க மாட்டியாமா, ஒழுக்கமான பிள்ளைங்க எல்லாம் ஒழுக்கம், குடும்பமே ஒழுக்கம், என் பேச்சை கேட்க மாட்டியாமா? சரி, பிடிச்சு கட்டி வச்சாச்சு. மாப்பிள்ளை என்ன, மாப்பிள்ளை சரியில்லை, குடிகாரன், யாருக்குமே தெரியாது அவன் குடிகாரனு, ஒழுக்கம் இல்லைன்னு யாருக்கும் தெரியாது, எல்லா கெட்ட பழக்க வழக்கங்களையும் வச்சிருக்கிறான். என்ன செய்யணும், கையை பிசைஞ்சிட்டு இன்னைக்கும் நின்றுகிட்டு இருக்கிறாங்க. அப்ப பெண்ணுடைய சம்மதம், அவன் ஒழுக்கமானவனாக இருந்தாலும் கூட பெண்ணுடைய சம்மதம் வேண்டும். மாப்பிள்ளைக்கு என்ன செய்யணும்? ஆணுடைய சம்மதத்தை வாங்க வேண்டும். ரெண்டு இல்லாம செய்யப்படக்கூடிய திருமணம் ரத்து செய்யப்பட்டிருக்கிறது அல்லாஹுடைய தூதரிடத்தில் என்பதை நாம் பார்க்கின்றோம். அதே மாதிரி இந்த மகருடைய தொகை, மகர் தொகை என்ன செய்யணும்? நிக்காகவே பேசிட்டு இருக்கேன்னு நினைக்காதீங்க, இது எல்லாம் முறியடிக்கப்பட்டுருச்சு. இஸ்லாத்திற்கும் இதற்கும் சம்பந்தம் இல்லை என்று சொல்லக்கூடிய அளவிற்கு அப்படி பிரிச்சு வச்சுட்டாங்க. நம்மளையும் இந்த நிக்காகவையும் பிரிச்சு வச்சுட்டாங்க. நான் ஃபர்ஸ்ட் சொன்னதுதான், ஆலிம்சா எதுக்கு வருவார்? நிக்காகவை முடித்து வைப்பார், ஃபாத்திஹா ஓதுவார், துவா ஓதுவார், அதோட ஆலிம்சா வேலை முடிஞ்சிருச்சு. இதான் இஸ்லாமிய திருமணத்திற்கு அடையாளம். ஒரு ஆலிம்சா வருவதும் அவர் ஓதுவதும் அதுதான் அடையாளமாக காட்டப்பட்டிருக்கிறது. நீங்க நல்லா புரிந்து கொள்ள வேண்டும். திருமணத்தினுடைய ஒவ்வொரு அம்சத்திலும் இஸ்லாம் என்ன செய்யும்? அப்படி பிரகாசித்துக் கொண்டே இருக்கும். நம்ம இதை இத்தனை கேள்வி கேட்க வேண்டியது இருக்குது. மகர் தொகையை கேட்க வேண்டியது இருக்குது. மகர் தொகை யார் நிர்ணயிப்பா?
வாப்பா அம்மா நிர்ணயிக்க கூடாது. நம்ம வாப்பா அம்மா தான் நிர்ணயிக்கிறாங்க. நம்ம ஊர்கள்லையும் நம்மளை சுத்தி இருக்கக்கூடிய எல்லா பகுதிகள்லையும் தமிழகம் முழுவதும் நீங்க எங்க போய் பார்த்தாலும் சரி, மகரை நிர்ணயிக்கிறது யாரு? வாப்பா அம்மா நிர்ணயிப்பார். இல்ல அந்த பொண்ணை எங்க கட்டி கொடுக்க போறாங்களோ அங்க உள்ள மாமனார் மாமியார் நிர்ணயிப்பார்கள் அந்த மகர் தொகையை. இது வழிமுறையா? யார் நிர்ணயிக்கணும்? மகர் தொகை யார் நிர்ணயிக்கணும்? கணவனா? கணவனும் நிர்ணயிக்க முடியாது, பெண்ணு தான் நிர்ணயிப்பாள். பெண்ணு தான் என்ன செய்வாள்? மகர் தொகையை நிர்ணயிப்பாள். ஆனால் அது அல்லாஹ்வுக்கு பயந்து என்ன செய்யணும்? நிர்ணயிக்க வேண்டும். அதை சரியான முறையில் விட்டு கொடுக்கிற எனக்கு மகர் வேண்டான்னு சொன்னாலும் என்ன இருக்கு? மார்க்கத்துல அனுமதி இருக்குது. அப்ப அந்த வழிமுறையை மார்க்கம் சொல்லித்தருது. இதுல வந்து இஸ்லாம் நிற்கும். இதுல நீங்க இஸ்லாத்துல முழுமையா நுழைங்கன்னா என்ன, இந்த காரியத்தில எல்லாம் உள்ள நுழைய வேண்டி இருக்குது. அதே மாதிரி பாருங்க, திருமணத்துல உடைச்சி எறியப்பட்ட ஒரு கலாச்சாரம் என்ன? எளிமையான திருமணம்ங்கிறது கிடையவே கிடையாது. எளிமையான திருமணம் என்பது கிடையவே கிடையாது. இன்றைக்கு திருமணம் என்று சொன்னாலே ஆடம்பரமும் அலங்காரமும் பிரம்மாண்டமும், அதுல எப்ப அவர் வீட்டு திருமணமா நடக்குதுன்னு வாய்ப்பிழந்து பார்க்க வேண்டும் என்பதற்காக திருமணத்தை நடத்தி கொண்டிருக்கிறார்கள். திருமணத்தை எதுக்கு நடத்துறாங்க? எல்லாரும் எங்களை திரும்பி பார்க்கணும், எல்லாரும் ஆச்சரியப்படணும், அதுக்காக நான் திருமணத்தை நடத்துறேன். அல்லாஹ்வுடைய தூதர் என்ன சொன்னாங்க? இன்ன ஆதமன் நிகாஹி பரக்கத்தன் ஐசருஹு மஊனத்தன். எந்த திருமணம் பரக்கத்து பொருந்தது தெரியுமா? எந்த திருமணத்தில் அல்லாஹ் அபிவிருத்தி செய்வான் தெரியுமா? அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் எந்த திருமணம் எளிமையாக நடத்தப்படுகிறதோ அதுல தான் அபிவிருத்தி செய்வான். நீங்க ஆடம்பரமா கோலாகலமா கொண்டாடக்கூடிய திருமணங்களுக்கெல்லாம் அல்லாஹ்வுடைய அபிவிருத்தி கிடைக்காது. திருமணத்துக்குன்னு ஒரு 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 கட்டுப்பாடு இருக்குது, அதுக்குன்னு ஒரு வழிமுறை இருக்குது. அந்த வழிமுறையில நீங்க கவனிக்க வேண்டிய விஷயம் என்ன தெரியுமா? திருமணத்துக்கு எத்தனை பேர் வேணும்? எத்தனை பேர் வேணும் திருமணத்துக்கு? 2 பேர் போதுமா? 3 பேர் போதுமா? எத்தனை பேரு? எத்தனை பேர் திருமணத்துக்கு? திருமணத்துக்கு 5 பேர். பெண்ணுக்கு 2 வழி, ஆணுக்கு ஒரு சாட்சி, பொண்ணு மாப்பிள்ளை, 2 பேர் வேணும்ல, அவங்க 2 பேர் தான் திருமணம். அப்ப இந்த 5 பேர் தான் திருமணத்திற்கு. திருமணத்திற்கு பிறகு நடத்தக்கூடிய வலிமா இருக்கு பாருங்க, அது சுன்னா. அதுக்கு உங்களுடைய குடும்பத்தை பொறுத்து, என் குடும்பத்துல 500 பேர் இருக்காங்கன்னா நான் 500 பேரை கூப்பிடுவேன். இல்ல என் குடும்பத்துல 50 பேர்னா நான் என்ன செய்வேன்? 50 பேரை கூப்பிடுவேன். அதை ஆடம்பரம் இல்லாமல் வீண் விரயம் இல்லாமல் எவ்வளவு தூரம் அதை சுருக்க முடியுமோ, உணவுல கை வச்சிடக்கூடாது. உணவுல என்ன செய்யக்கூடாது? நான் எளிமையா திருமணம் செய்யறேன் அப்படின்னு சொல்லிட்டு அங்க போய் என்ன செய்யக்கூடாது? அந்த உணவுப் பொருட்கள்ல போய் நம்ம சேட்டையை காமிச்சிடக்கூடாது. அதை நல்ல பரக்கத்தா அவங்க வயிறார சாப்பிட, ஏன்னா ஆயில்ல ஒருக்கா வந்து சாப்பிட போறாங்க. நம்ம வீட்டுல 3 பிள்ளைகள் இருந்துச்சுன்னா 3 பிள்ளைகளுடைய திருமணத்துக்கு வந்து உண்ண போகிறார்கள். அந்த உணவுல கை வச்சிடக்கூடாது. அதை நல்ல அவர்கள் சந்தோஷமாக உண்ணக்கூடிய அளவிற்கு என்ன செய்யணும்? கொடுக்கணும். ஆனால் அந்த உணவுமே வரமுறை மீறி என்ன செய்யக்கூடாது, வரம்பு மீறி என்ன செய்யக்கூடாது, போயிடக்கூடாது. என்ன தேவையோ அதை தயாரிக்க வேண்டும். உணவுகள்ல என்ன தேவையோ அது தனியா இருக்கு அந்த தலைப்பு, இதுலயே அதுல உள்ள தனியா இருக்குது. அப்போ இந்த திருமண முறை என்பது இதுதான், இஸ்லாமிய திருமணம் என்பது இதுதான். அல்லாஹ்வுடைய தூதர் என்ன செஞ்சிருக்கிறாங்க, சஃபியா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களை திருமணம் செய்யும் பொழுது பேரிச்சம்பளத்தை வலிமா விருந்தாக கொடுத்தார்கள். வலிமா விருந்துக்கு அது இதுன்னெல்லாம் இல்லை. நமக்கு இன்னைக்கு சாப்பாடு, அரிசி சாதம் இதெல்லாம் நம்மள்கிட்ட இருக்கிறதுனால, பிரியாணி போன்ற உணவுகள் இருக்கிறதுனால அதை கொடுத்து நாம என்ன செய்யறோம், திருமணம் செய்யறோம். அல்லாஹ்வுடைய தூதர் என்ன திருமணம் செஞ்சாங்கன்னா, சஃபியா ரலியல்லாஹு அன்ஹா அவங்களுக்கு பேரிச்சம்பளத்தை கொடுத்தாங்க. சஃபியா ரலியல்லாஹு திருமணம் செய்யறாங்க, பேரிச்சம்பளத்துல முடிச்சிட்டாங்க. பேரிச்சம்பளம் தான் வலிமா, பேரிச்சம்பளம் தான் வலிமா. அதே மாதிரி ஜைனப் ரலியல்லாஹு அன்ஹா அவர்களை திருமணம் செய்யும் பொழுது ஆட்டை அறுத்து அவங்களுக்கு இறைச்சி என்ன செஞ்சாங்க, உணவாக கொடுத்தார்கள் என்பதை என்ன செய்யறோம், நம்ம பார்க்கிறோம். சில மனைவிமார்களை அவர்கள் திருமணம் செய்யும் பொழுது கோதுமையை என்ன செஞ்சாங்க, கோதுமை தண்ணீர் போன்ற அந்த வஸ்துக்களை எல்லாம் அல்லாஹுடைய தூதர் அவர்கள் வலிமாவாக கொடுத்து திருமணம் செய்தார்கள் என்பதை நாம் என்ன செய்யறோம், வரலாற்றில் பார்க்கிறோம். அல்லாஹுடைய தூதர் இதுலையும் என்ன செய்யறாங்க, முன்மாதிரியை காட்டுதாங்க. அதே மாதிரி திருமணத்திற்காக நாம் இப்ப இஸ்லாமிய சமூகத்திலையும் இருக்கக்கூடிய ஒரு கலாச்சாரம் என்ன தெரியுமா? ரெண்டு விஷயம் இருக்குது. ஒன்னு பெருங்கொண்ட முஸ்லிம்கள்ட்ட கிடையாது. நான் சொல்லக்கூடிய ரெண்டுல ஒன்னு பெருங்கொண்ட முஸ்லிம்கள்ட்ட கிடையாது, இன்னொன்னு பெருங்கொண்ட முஸ்லிம்கள்ட்ட இருக்குது. இந்த முதல் விஷயம் பெருங்கொண்ட முஸ்லிம்கள்ட்ட இல்லாம சின்ன அங்கங்க இருக்கக்கூடிய மார்க்கத்தை அறியாத முஸ்லிம்கள்ட்ட இருக்கக்கூடிய ஒரு கலாச்சாரம் என்ன தெரியுமா? இவங்க போய் பந்தக்கால் நடுவாங்க. திருமணம்னு அறிவிச்சிட்டாங்கன்னு வைங்க, ஒரு பூவை வச்சு வாழை இலையை பறிச்சு அது அந்த சவுக்கு கம்பு மேலே கட்டி அதுல சந்தனத்தை வச்சு பாலை ஊற்றி பந்தக்கால் நடக்கூடிய கலாச்சாரம் இன்னைக்கு டவுன்ல இருக்குது, நம்ம டவுன் பகுதியில் இருக்குது. எல்லாத்தையும் கிடையாது. நீங்க ரேர் ரொம்ப பார்த்திருக்க முடியாது, ரொம்ப எல்லா இடங்கள்லையும் பார்த்திருக்க முடியாது, ரொம்ப ரேரா தான் பார்க்க முடியும். அது ஒரு கலாச்சாரம். இன்னொரு கலாச்சாரம் என்ன தெரியுமா? நல்ல நேரம் பார்க்கிறது. திருமணத்துக்கு நீங்க நான் உள்பட அத்தனை பேருக்கும் குடும்பத்தில் நல்ல நேரம் பார்த்திருக்காங்க. நம்ம எல்லாம் சொல்ல முடியாது, எனக்கு பார்க்கற அப்படின்லாம் சொல்ல முடியாது. உங்க பாப்பா பார்த்திருப்பாரு, நீங்க பார்க்காம இருந்திருப்பீங்க, உங்க பாப்பா போய் பார்த்திருப்பாரு, உம்மா பார்த்திருப்பாங்க. அந்த வயசான ஆட்கள் இருப்பாங்க பாருங்க, அதுல எல்லாரையும் சொல்ல முடியாது. ஓரளவு அல்லாஹு ரப்புல் ஆலமீன் அல்லாஹுவை பற்றி பயத்தை போட்டிருக்கானே அந்த மக்கள் இதை செய்ய மாட்டாங்க. வயசானவர்களை சிலர் கிடந்துகிட்டு என்ன செய்யறது, நல்ல நேரம் பார்க்கணும், 11ல இருந்து 12 நல்ல நேரம், 10:30ல இருந்து 11 நல்ல நேரம், அது ரொம்ப முக்கியம் அப்படின்னு நல்ல நேரம் நமக்கு தெரியாம பார்க்கக்கூடிய குடும்பத்தார்கள் எல்லாம் இருக்கிறார்கள். இதுவும் இஸ்லாத்தில் நம் முழுமையாக நுழையாமல் இருக்கின்றோம் என்பதற்கான ஒரு அடையாளம் என்பதை என்ன செய்யணும், நாம புரிந்து கொள்ளணும்.